SaiRam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 23. வருமுன் காத்தல். பாபாவை நினைவில் வைப்பது எப்படி? கடவுளின் உண்மையான சொரூபம் யாரும் அறிந்ததில்லை. வேதங்களும் ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனாலும் வர்ணிக்க முடியாதவர் கடவுள். ஆனாலும் அவர் பாதம்தான் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது என்பது மட்டும் திடமாக நாம் அறிவோம். அறியாத சொர்க்கத்தை அடைய அவருடைய வழியை சொல்கிறார். அமாவாசை அன்று சந்திரனை அறவே பார்க்க முடியாது, அடுத்த நாளும் காண முடியாது. ஆனால் அதற்கு அடுத்த நாள் மெல்லியதாக கோடு போன்று தோன்றும் சந்திரனை பார்க்க முடியும். பாபாவின் தோற்றத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளும் பொழுது வலது காலை குறுக்காக போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கின்ற தோற்றத்தை இன்றைக்கெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். இடது கையின் விரல்கள் வலது காலின் பாதத்தின் கட்டை விரலை பிடித்திருக்கும். இதனால் பாபா தெரியப்படுத்துவது, என்னுடைய வெளிச்சத்தை பார்க்க வேண்டுமென்றால் கர்வம் இல்லாமலும் அடக்கம் உள்ளவனாகவும் சதா என்னை மனதில் நினைப்பவனாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுது என்னை நேரில் பார்க்க முடியும் என்றார். சீரடியில் பாபா இருந்ததால் யாத்திரை ஸ்தலமாக மாறிவிட்டது. ஜனங்கள் எல்லா பக்கங்களில் இருந்தும் வர ஆரம்பித்தார்கள். ஏழைகளும் பணக்காரர்களும் ஏதாவது ஒரு காரணத்தினால் சீரடி வந்து பலனை அடைந்தார்கள். எல்லாம் அறிந்த பாபாவின் தோற்றத்தையும் அன்பையும் யாரால் வர்ணிக்க முடியும்? இவையெல்லாம் அறிந்தவர் பாபாவின் ஆசீர்வாதம் பெற்றவர் ஆவார். சில நேரங்களில் வேடிக்கையாகவும் சில நேரங்களில் பேசுவது புரியாமலும் இருக்கும். எல்லோருடைய தேவைக்கும் பதில் உரைப்பார். ஆகவே அவரை உணர்ந்து கொள்வது மிக கஷ்டம். அவரை பார்த்தாலும் பேசினாலும் லீலைகளை எவ்வளவுதான் கேட்டாலும் திருப்தியே ஏற்படாது. மழை துளிகளையும் எண்ணிவிடலாம், காற்றையும் பையில் போட்டு அடக்கிவிடலாம். ஆனால் பாபாவின் லீலைகளை அளவிட முடியாது. இப்பொழுது பக்தர்களை ஆபத்திலிருந்து தன் முன் யோசனையால் எப்படி காப்பாற்றினார் என்று கூறுவோம். பாலாசாஹேப் மிரிக்கர் என்பவர் கோபர்கானின் அதிகாரி. ஒரு நாள் சித்தாலி என்கின்ற ஊருக்கு ஆபீஸ் வேலையாக போகும் பொழுது சீரடியில் தங்கி பாபாவை நமஸ்காரம் செய்தார்.
எப்பொழுதும் போல் சேமலாபங்களை பாபா விசாரித்த பிறகு பாபா ஒரு சமிக்கை செய்தார். உனக்கு துவாரகா மாயியை தெரியுமா? இந்த மசூதிதான் துவாரகா மாயி. அவள் மடியில் உட்காரும் குழந்தைகளின் துன்பத்தை உடனே போக்குவாள். அவள் மிகவும் கருணை உள்ளவள். பக்தர்களின் தாய், குழந்தைகளின் கஷ்டங்களை போக்குபவள். ஒரு தடவை அவள் மடியில் உட்கார்ந்தால் எல்லா கஷ்டங்களும் தொலைந்துவிடும். அவள் நிழலில் தங்கினால் சந்தோஷத்தை அடையலாம். பிறகு பாபா உதிகை கொடுத்து ஆசீர்வதித்து மிரிக்கர் புறப்படும் பொழுது சொன்னார், உனக்கு லம்பாவை சர்ப்பத்தை தெரியுமா? பாம்பு படம் போல் கைகளை குவித்து ஆட்டி அவன் ரொம்பவும் பயங்கரமானவன். ஆனால் துவாரகா மாயியின் குழந்தைகளிடம் அவன் என்ன செய்ய முடியும்? துவாரகா மாயி காப்பாற்றும் பொழுது சர்ப்பம் என்ன செய்யும் என்றார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பாபாவிடம் அர்த்தம் கேட்பதற்கோ பயம். ஆகவே மிரிக்கர் பாபாவை வணங்கி விடை பெற்றார். பாபா சாமாவை கூப்பிட்டு மிரிக்கருடன் சித்தாலிக்கு சென்று வரச் சொன்னார். ஷாமா மிரிக்கரிடம் இதை தெரிவித்த போது அந்த ஊர் ரொம்பவும் அசௌகரியம் என்றும் சாமா வரவேண்டாம் என்றும் சொன்னார். சாமா இதை பாபாவிடம் தெரிவித்த போது, சரி சரி, போக வேண்டாம், நாம் நல்லதைத்தான் சொல்வோம் செய்வோம், இது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும் என்று சொன்னார். இதுக்குள்ளாக மிரிக்கர் ரொம்பவும் நினைப்பை மாற்றிக்கொண்டு சாமாவை தன்னுடன் சித்தாலிக்கு வரச் சொன்னார். சாமா மறுபடியும் பாபாவிடம் சென்று வணங்கி விடை பெற்று மிரிக்கருடன் சித்தாலிக்கு சென்றார். சித்தாலி வந்தடையும் பொழுது இரவு 9 மணியாகி விட்டது. வேறு உத்தியோகஸ்தர்கள் வந்து சேராததால் ஒரு கோவிலின் வாசலில் மிரிக்கர் உட்கார்ந்து பத்திரிகையை படித்துக் கொண்டிருந்தார். அவர் மேல் அங்கவஸ்திரம் அவர் இடுப்பை சுற்றி இருந்தது. அதில் ஒரு சர்ப்பம் உட்கார்ந்து மூச்சு பலமாக விட்டு கொண்டிருந்தது. இதை கவனித்த வேலைக்காரன் இன்னொரு விளக்கை கொண்டு வந்து நன்றாக கவனித்து பாம்பு பாம்பு என்று சத்தம் செய்தான். மிரிக்கர் பயந்து அப்படியே அசையாமல் இருந்தார். இதற்குள்ளாக சாமாவும் மற்றவர்களும் கம்புகளை கொண்டு வந்தார்கள். பாம்பு மிரிக்கர் மீதிலிருந்து இறங்கியவுடன் கொன்று போட்டார்கள். இவ்வாறாக மிரிக்கருக்கு வந்த ஆபத்திலிருந்து பாபா காப்பாற்றினார். நானா சாஹேப் டாங்லே ஒரு பெரிய ஜோதிடர். ஒரு நாள் ஸ்ரீமான் பூட்டியிடம் அன்று மிகவும் கெட்ட நாள் என்றும் எவர் உயிருக்கே ஆபத்து விளையலாம் என்றும் சொன்னார். ஸ்ரீமான் பூட்டிற்கு பயம் அதிகமாகி பாபாவிடம் சென்று வழக்கம் போல் வணங்கி எழுந்தார்.
உடனே பாபா, இந்த நானா என்ன சொல்கின்றான்? உன்னுடைய முடிவை கணிக்கின்றானா? பயப்படாதே, அவனிடம் சாவு எப்படி வரும் என்று தைரியமாக கேள் என்றார். அன்று மாலை ஸ்ரீமான் பூட்டி இயற்கை உபாதை செய்வதற்கு பின்புறம் சென்றார். அங்கு ஒரு பெரிய சர்ப்பத்தை கண்டார். உடன் சென்ற வேலைக்காரன் அதை கொல்வதற்கு ஒரு பெரிய கல்லை தூக்கினான். ஸ்ரீமான் பூட்டி அவனை தடுத்து ஒரு பெரிய களியை எடுத்து வரும்படி சொன்னார். ஆனால் களியை கொண்டு வருவதற்கு முன்பாக சர்ப்பம் ஓடி சென்று மறைந்தது. ஆக பாபாவின் பயப்படாதே என்கின்ற வார்த்தையை நினைத்து மனதிற்குள் பாபாவை வணங்கி நன்றி செலுத்தினார். அமீர் சக்கர். கோபர்கான் தாலுகா கௌராவை சேர்ந்தவர் அமீர் சக்கர். பாந்த்ராவில் ஜவுளி வியாபாரியாக எல்லோருக்கும் தெரியும். அவருக்கு திடீரென்று மூச்சு பிடிப்பு ஏற்பட்டு ரொம்பவும் வலியால் திண்டாடினார். உடனே சீரடிக்கு சென்று பாபாவை வணங்கி அவர் நோய் தீருவதற்கு வேண்டினார். பாபா அவரை சாவடியில் சென்று தங்கச் செய்தார். அப்பொழுது அச்சாவடி அசுத்தமாகவும் சௌகரியம் இல்லாததாகவும் இருந்தது. கௌராவிற்கே போக நினைத்தார். ஆனால் பாபா சொல்படி நடந்தாக வேண்டுமே என்று சாவடியில் தங்கினார். மசூதிக்கும் பாபா அவரை வரவிடவில்லை. பாபா சாவடியின் வழியாக காலையிலும் மாலையிலும் உலாவச் செல்வார். அதுவுமல்லாமல் ஒன்றுவிட்டு ஒரு நாள் சாவடியில் படுத்து வந்தார். ஆக அமீர் சக்கருக்கு பாபாவிடம் அதிக பிரேமையையும் தங்கும் பாக்கியமும் கிடைத்தது. பாபா சொல்லும் வார்த்தைகளும் பழக்கமாகின. 9 மாதங்கள் அவ்வாறு தங்கினார். பிறகு அவருக்கு ஒரு நாள் வெறுப்பு ஏற்பட்டு கால்நடையாகவே பாபாவின் உத்தரவில்லாமல் புறப்பட்டு கோபரகாம் வந்து தர்மசாலையில் தங்கினார். அங்கு சாகும் தருவாயில் இருந்த ஒரு வயதானவர் அமீரை குடிக்க தண்ணீர் கேட்டார். அமீர் கொண்டு வந்தவுடன் தண்ணீர் குடித்துவிட்டு உயிர் துறந்தார். அதை பார்த்தவுடன் பயந்து பழி தன் பெயரில் வரப்போகிறது என்று நினைத்து, மேலும் பாபாவின் உத்தரவு கேட்காமல் வந்ததற்கு தண்டனையாக நினைத்து மறுபடியும் இரவே புறப்பட்டு கால்நடையாய் பொழுது விடிவதற்குள் சீரடி வந்து சாவடியில் தங்கினார். பிறகு பாபா சொல்படி சாவடியிலேயே இருந்து குணமடைந்து வீட்டிற்கு திரும்பினார். ஒரு நாள் சாவடியில் பாபா படுத்திருந்த போது தன் படுக்கையில் ஏதோ ஒன்று ஊர்ந்து செல்வதாக அமீரிடம் சொன்னார். குச்சியால் தட்டினார். பாபாவின் படுக்கையை உதறிய போது ஒன்றுமில்லை. ஜாக்கிரதையாக எல்லா இடங்களையும் சோதிக்கச் சொன்னார். பாபாவின் வார்த்தைகளை புரிந்து கொண்ட அமீர் தன் படுக்கையை பார்த்தபோது ஒரு சர்ப்பம் இருப்பதைக் கண்டு அதை அடித்து கொன்றார். இவ்வாறாக சரியான சமயத்தில் அமீரை தூக்கத்திலிருந்து எழுப்பி அபாயத்திலிருந்து காப்பாற்றினார்.
ஹேமத் பந்த் சர்ப்பமும் தேளும் பாபாவின் ஆக்ஞைப்படி நடந்தன. காகா சாஹிப் தீட்சிதர் தினம்தோறும் விடுதியில் பாகவதமும் பாவார்த்த ராமாயணமும் வாசித்து வந்தார். அதிர்ஷ்டவசமாக ஹேமத் பந்திற்கு அதை சிரவணம் செய்யும் பாக்கியம் கிடைத்தது. ஒரு நாள் தன் தாயின் யோசனைப்படி ஹனுமான் ஸ்ரீராமனை முதன் முதலாக சந்தித்து சோதனை செய்யும் கட்டம் மிக ரசமாக எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தேள் எப்படியோ ஹேமந்த் பந்தின் வலது புஜத்தில் அங்க வஸ்திரத்தின் மீது அமர்ந்து அதுவும் கதையை மிகவும் ரசிப்பது போல் இருந்தது. இதை கவனித்த ஹேமந்த் பந்த் மெதுவாக தன் அங்க வஸ்திரத்தின் இரு முனைகளை பிடித்து முறுக்கி தேளை அதனுள் அகப்படச் செய்து வெளியே தோட்டத்தில் யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் விட்டெறிந்தார். இன்னொரு நாள் மாலை பொழுதில் காகா சாஹிப் தீட்சிதர் வாடாவில் ஜன்னலின் அருகில் ஒரு சர்ப்பம் உட்கார்ந்து தலையை தூக்கி ஆட்டுவதை பார்த்து அதை அடிப்பதற்கு முயற்சித்தார். ஆனால் அடிபட முடியாத இடத்தில் சர்ப்பம் இருந்து கொண்டு ஒரு அடியும் விழாமல் மெதுவாக ஒரு துவாரத்தின் வழியாக சென்று மறைந்தது. பாபாவின் அபிப்பிராயம். ஒரு நாள் விடுதியில் முத்தாராம் என்பவர் சர்ப்பத்தை அடித்துக் கொல்லாமல் விட்டுவிடுவது நல்லது என்று சொன்னார். ஹேமந்த் பந்த் அதை எதிர்த்து உடனே கொல்ல வேண்டும் என்று வாதாடினார். நீண்ட நேரம் வாதாடியும் ஒரு முடிவுக்கும் வராமல் மசூதிக்கு சென்றனர். பாபாவிடம் இதை கேட்டபோது, கடவுள் எல்லா ஜந்துக்களிடமும் வசிக்கின்றார். தேளும் பாம்பும் எல்லா ஜந்துக்களும் அவர் இட்ட கட்டளையை மீற முடியாது. அவர் நினைத்தாலே தவிர ஒருவரும் மற்றவருக்கு தீங்கு செய்ய முடியாது என்றார். எல்லாமே அவரை சார்ந்ததாகும். ஆகவே பரிதாபத்துடன் கொல்லாமல் விட்டுவிடுவதே நல்லது. கடவுளே எல்லோரையும் காப்பாற்றுபவர் என்றார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் உட்கருத்து: குரு நிர்குணமானவர், சச்சிதானந்தமானவர். மனித வர்க்கத்தை உயர்த்தி உலகை உய்விக்க அவர் மானுட உருவம் எடுக்கிறார். அதனால் இதன் பொருட்டாக அவரது உண்மையான நிர்குணத்தன்மை எள்ளளவும் பாதிக்கப்படுவதில்லை. தம் அடியவர்களுக்கு லௌகீக ஆன்மீக விஷயங்களில் அறிவுரை பகரும் ஸ்ரீகுரு புனிதமானவர். தங்கள் வாழ்வின் லட்சியத்தை அவர்கள் எய்தும் வண்ணம் அவர்களை ஊக்குவித்து மகிழ்வடைய செய்கிறார். அவர்களின் தலையில் தன் கைகளால் ஆசிர்வதிக்கும் பொழுது தமது சக்தியை அவர்களிடம் மாற்றி பேதப்படுத்தும் உணர்ச்சியை அளிக்கிறார்.
துவைத்து உணர்வின்றி வித்தியாசமின்றி பக்தர்கள் கீழே விழுந்து வணங்கும் போது அவர்களை அரவணைத்து எட்டி அடைய முடியாத பொருளாகிய தன்மையே அவர்களுக்கு கொடுக்கிறார். மழைக்காலத்தில் ஆறு கடலுடன் கலப்பது போல் பக்தர்களுடன் அவர் ஒன்றாகி அவர்களுக்கு தம் ஆற்றலையும் அந்தஸ்தையும் அளிக்கிறார். என்னை எவன் அன்புடன் கூப்பிடுகின்றானோ அவனிடம் ஓடி சென்று நானே வெளிப்படையாக கலந்து கொள்கிறேன் என்று கூறினார் பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.